வாழ்க்கை என்பது கனவுகள் நிறைந்ததா என்றால் கிடையாது, அது நிஜங்கள் நிறைந்தது. நிஜமானதுதான் வாழ்க்கை. இந்த நிஜமான வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய நிலையில் நேற்று நான் ஒரு வாசகத்தை படித்தேன். அந்த வாசகம் என்னை நிரம்ப யோசிக்க வைத்தது. ஆசை என்பது வருங்காலத்திற்கானது, வாழ்வு என்பது நிகழ்காலத்திற்கானது என்று நான் படித்தேன். வாழ்க்கை என்பது நிகழ்ந்து கொண்டிருப்பதுதான். இந்த நிகழ்காலத்தில் யார் ஒருவர் இருக்கிறோமோ அவர்கள் தான் எந்த கனவை காண்கிறார்களோ அதில் நாங்கள் ஜெயிக்கிறோம். மிகப்பெரிய வரலாறு நம்முடையது. இந்த சேர்ல நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, அவ்வளவு சுலபமாக இந்த சேர்லாம் நமக்கு கிடைக்காது. மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகுதான் நம் அத்துணை பேருக்கும் கல்வி கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நூறாண்டு காலமாவது நாம் போராடி இருக்கிறோம். குழந்தைகளே, நீங்கள் இந்த மேடையில் வந்து எங்களுக்கு முன்னால் நாற்காலியில் உட்கார்வதற்கு ஆண் குழந்தைகளே, நூறு ஆண்டுகள் நாங்கள் போராடி இருக்கிறோம். பெண் குழந்தைகள் நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, இது நூறாண்டு கால போராட்டத்தில் கிடைத்த இருக்கை இல்லை. இவங்க நூறு வருஷம் போராடினாங்க, அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. இந்த பெண்கள் உட்கார்ந்துருக்கோம்ல, நாங்கள் ஆயிரம் ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகுதான் இந்த இருக்கை எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆயிரம் ஆண்டு காலம் போராட்டத்திற்கு பிறகுதான் பெண்ணிற்கு என்று படிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நூறு ஆண்டு போராட்டத்திற்கு பிறகு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் இந்த வாய்ப்பை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்? யார் இந்த தாயகத்தில், யார் இந்த தாய் திருநாட்டில் வந்து நின்றாலும் என் தமிழ்நாட்டு குழந்தை அவர்களுக்கு முன்னால் நிற்கின்ற பொழுது அதுக்கும் மேல என்று வந்து நீங்கள் நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் பல திட்டங்களை தீட்டுகிறோம், பல இயக்கங்களை நடத்துகிறோம். வாருங்கள் பிள்ளைகளே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிறேன் நான்.